Murasoli ji. धन्यवाद।
மாண்புமிகு அவைத் தலைவர் அவர்களுக்கு நன்றி. இது என்னுடைய முதன்மை பேச்சு. வெந்தாடி வேந்தர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களை வணங்குகிறேன். திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் எங்கள் தமிழ்நாட்டின் முதல்வர் தலைவர் தளபதி அவர்களுக்கும் என்னை வெற்றி பெறச் செய்த தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டை போற்றும் வகையில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்துக்கு கலைஞர் மு. கருணாநிதி எழும்பூர் ரயில் நிலையம் பெயர் வைக்க வேண்டுமென இந்த ஒன்றிய அரசுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். எங்களுடைய தமிழ்நாட்டிலிருந்து கடந்த 5 ஆண்டுகளில் 6 லட்சம் கோடியை வருமானமாக இந்த ஒன்றிய அரசுக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஆனால் ரயில்வே பட்ஜெட்டில் 6000 கோடியை மட்டும் எங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி தந்திருக்கிறீர்கள். சென்னை மெட்ரோவிற்கு ஒரு பைசா கூட இந்த ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கி தரவில்லை.
मिताली बाग,
அதே போல வெள்ள நிவாரணத்துக்கு எங்களுடைய தமிழ்நாடு அரசு 37,000 கோடியை கேட்டதற்கு வெறும் 270 கோடியை மட்டுமே தந்திருக்கிறீர்கள்.
कहाँ बैठे हैं?
அதே போல எங்களுடைய தமிழ்நாட்டில் ரயில்வே அமைச்சகத்தில் மட்டும் 24 முக்கிய பணிகள் அப்படியே ஆரம்ப நிலையிலேயே உள்ளன. கிட்டத்தட்ட 2944 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுமார் 30,692 கோடி மதிப்பில் இன்று வரை ஆரம்ப நிலையிலேயே அந்த திட்டம் உள்ளது. ஜப்பான் நாடுகளில் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக ரயில் விபத்துகளே அந்த நாட்டில் இதுவரை நடந்ததில்லை. ஆனால் கடந்த 2014 முதல் 2024 வரை கடந்த 10 ஆண்டுகளில் 500க்கும் மேற்பட்ட ரயில் விபத்துகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. குறிப்பாக 2023ஆம் ஆண்டில் நடந்த ரயில் விபத்தில் சுமார் 300 பேர் அந்த விபத்திலே பலியானார்கள். அதற்கு காரணம் ரயில்வேனுடைய பணியாளர்கள், கிட்டத்தட்ட ரயில் பணியாளர்கள் 6 லட்சம் பாதுகாப்பு தொடர்பான பணியிடம் கிட்டத்தட்ட 60,000 பணியிடங்கள் காலியாக உள்ளன இன்று வரை. தற்சமயம் ரயில்வே நிர்வாகம் ரயில் வண்டிகளிலே சில வணிக நோக்கத்தோடு ஏசி பெட்டிகளை அதிகரித்து கொண்டே போகிறது. ஏசி பெட்டிகள் அதிகரித்து கொண்டே காரணத்தினாலும் சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள் அவர்களுடைய தேவையான ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ஸ் பொது பெட்டிகளை மீண்டும் கூடி தருமாறு ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது அறிமுகப்படுத்தியுள்ள வந்தே பாரத், தேஜஸ் போன்ற ரயில்கள் அதிக டிக்கெட் கட்டணம் கொண்ட வண்டிகளில் ஏழை எளிய சாதாரண மக்கள் பயணம் செய்ய முடியவில்லை. எனவே சாதாரண பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் முன்பதிவில்லாத அந்தியோதய ரயில்களை அதிக எண்ணிக்கையில் இயக்கிட வேண்டுகிறேன். நம்முடைய பயணிகளுடைய பாதுகாப்பு கருதி பெரிய ரயில்வே நிலையங்கள் உள்ளது போல சிறிய ரயில்வே நிலையங்களிலும் அனைத்து நடைமேடைகளும் 24 பெட்டிகள் நிற்கும் அளவுக்கு வசதியை விரிவுபடுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுடைய தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய நீண்ட நாள் கோரிக்கையான 3 முக்கிய வழித்தடங்கள், மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான தஞ்சை, அரியலூர், பட்டுக்கோட்டை, அதே போன்று பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற முக்கிய வழித்தடங்கள், ஆத்தூரிலிருந்து அரியலூர் வரை புதிய வழித்தடங்கள். எங்களுடைய தஞ்சாவூரிலே சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுடைய சோழ மன்னன் ராஜராஜன் எழுப்பிய தஞ்சை பெரிய கோயில் ஆலயத்திற்கு அன்றாடம் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருவதால் தஞ்சையிலிருந்து சென்னைக்கு கூடுதலாக ஒரு பகல் நேரத்திலே ஒரு ரயிலை இயக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று சென்னை டு வேளாங்கண்ணி, சென்னையிலிருந்து வேளாங்கண்ணி தஞ்சாவூர் வழியாக, அதே மாதிரி வேளாங்கண்ணி டு பெங்களூர் தஞ்சாவூர் வழியாக இயக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். என் தொகுதி மக்களின் முக்கிய கோரிக்கையான சென்னை எழும்பூர் காரைக்குடி நம்முடைய கம்பன் எக்ஸ்பிரஸை மீண்டும் இயக்க வேண்டும் என ஒன்றிய அரசை வற்புறுத்துகிறேன். தாம்பரம் செங்கோட்டை ரயில் வாரம் 3 முறையிலே இயங்கி வந்த அந்த ரயிலை வாரம் 7 நாட்களும் இயக்க வேண்டும் என வேண்டுகிறேன். அதேபோல Trichy to Palakkad, Trichy to Howrah, Trichy to Trivandrum செல்லும் ரயில்கள் அனைத்தும் தஞ்சாவூர் வரை நீட்டிப்பு செய்ய வேண்டும் என ஒன்றிய அரசை வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். தஞ்சாவூர் டு விழுப்புரம் இரட்டை ரயில் பாதை, தென்னக ரயில்வேயின் மெயின் லைன் பாதை என்று பெருமைக்குரிய தஞ்சாவூர் விழுப்புரம் இடையே உள்ள இருப்பு பாதை 147 ஆண்டுகளுக்கு மேலாக பெருமை வாய்ந்தது. எனவே இந்த பாதையினால் ஒற்றை வழி பாதையாக இருப்பதால் நாள்தோறும் சுமார் 50 ரயில்கள் பல்வேறு நிலையங்களில் எதிர் திசையில் வரும் வண்டிகளுக்காக நிறுத்தப்படுவதால் அதனுடைய பயண நேரம் கூடுகிறது. எனவே இது இரட்டை வழி பாதையாக டபுளிங்காக மாற்றப்பட வேண்டும். இது என் தொகுதி மக்களுடைய முக்கியமாக கோரிக்கையாகும். இதை நிறைவேற்றும்படி ஒன்றிய அரசை கேட்டு வாய்ப்பு தந்தமைக்கு விடைபெறுகிறேன். நன்றி.